தெரியுமா? இந்த மன தூய்மை, இந்த இஹ்லாஸ் யாரிடத்தில் இருக்குமோ அவர்தான் ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாக்கப்படுவார். யாரிடத்திலெல்லாம் இஹ்லாஸ் இல்லாமல் போய் மனிதனுக்காக, பெற்றோருக்காக, நிர்வாகத்துக்காக, மௌலவிமார்களுக்காக, சமூகத்தின் மதிப்புக்காக, பொருளாதாரத்துக்காக என்ற வேறு வேறு சிந்தனைகள் வருமோ அப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் ஷைத்தானால் வழிகெடுக்கப்படுவார்கள் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே எனக்கும் உங்களுக்கும் பாடமாக சொல்லித் தருகிறான். எப்படி தெரியுமா? ஷைத்தான் இருக்கிறான் அல்லவா, ஷைத்தானை அல்லாஹ் வெறுத்து ஒதுக்கி விட்டான். அப்பொழுது ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் வாங்கிய சவால் என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் கேட்ட கோரிக்கை என்ன தெரியுமா? ஃபபி இஸ்ஸதிக, இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக, லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், உன்னுடைய அடியார்கள் ஆதமுடைய சந்ததியினர் அனைவரையும் நான் வழிகெடுப்பேன். இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லஸீன், இறைவா யாரெல்லாம் உன்னை இஹ்லாஸோடு வணங்குவார்களோ, யாரெல்லாம் மன தூய்மையோடு உனக்கு கட்டுப்படுவார்களோ அந்த அடியார்களை தவிர மற்றெல்லா பேரையும் நான் வழிகெடுப்பேன் என்று ஷைத்தான் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையோடு தான் வந்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ஷைத்தானால் யாரை வழிகெடுக்க முடியும்? ஷைத்தானால் யாரை வழிகெடுக்க முடியும்? யாருடைய உள்ளத்திலெல்லாம் அல்லாஹ்வுக்காக, இஸ்லாத்துக்காக, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவுக்காக என்ற சிந்தனை இல்லாமல் போய் எனக்கு பின்னால் பத்து பேர் வர வேண்டும், என்னை பத்து பேர் மதிக்க வேண்டும், எனக்கு சமூகத்திலே செல்வாக்கு கிடைக்க வேண்டும், என்னுடைய பொருளாதாரம் வளர வேண்டும் என்ற வேறு வேறு நோக்கங்கள் வருமோ, இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் ஷைத்தான் பிடித்துக் கொள்வான் என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இது அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிற செய்தி. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இன்றைக்கு நான் மார்க்கத்தை பேசுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்கள் குர்ஆன் சுன்னாவை பேசுகிறீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்காக என்ற இஹ்லாஸ் இருக்கும் வரைக்கும் மன தூய்மையாக தஅவா செய்யலாம், மன தூய்மையாக இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யலாம். நான் பேசுகிற வார்த்தைகள், நான் எடுத்துச் சொல்கிற மார்க்க விவகாரங்கள் அல்லாஹ்வுக்காக என்பதை விட்டுவிட்டு எனக்கு பின்னால் பத்து பேர் வர வேண்டும், என்னுடைய பேச்சை மக்கள் மதிக்க வேண்டும், என்னுடைய கருத்தை மக்கள் ஏற்க வேண்டும் என்ற வேறொரு குறுக்கு சிந்தனை என்னுடைய உள்ளத்தில் வருமாக இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் வழிகெட்டு போவதன் ஆரம்ப கட்டம் அதுதான் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு முன்னால் இஸ்லாத்தை வேகமாக பேசியவர்கள், குர்ஆன் சுன்னாவை வேகமாக பேசியவர்கள், ஷிர்க்கையும் பித்அத்தையும் கடுமையாக கண்டித்தவர்கள் அதிகமானவர்களுடைய நிலை என்ன தெரியுமா?
சமூகத்திலே செல்வாக்கு கிடைக்க வேண்டும். எனவே சில்லறை பிரச்சனைகளை நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சில்லறை பிரச்சனையாக்கி சமூகத்தை சமாளிக்கின்ற ஒரு வழிகேட்டை நோக்கி போயிருப்பதை பார்க்கலாம். நடக்கிறதா இல்லையா? ஒரு காலத்திலே அடி வாங்க வேண்டுமா? ஒரு காலத்திலே ஏச்சி வாங்க வேண்டுமா? ஒரு காலத்திலே ஊர் நீக்கம் செய்யப்பட வேண்டுமா? அல்லாஹு அக்பர், மிம்பர் மேடைகள் பறிக்கப்பட வேண்டுமா? எல்லாம் நடந்தன. எதற்காக தெரியுமா? அவர் அல்லாஹ்வுக்காக இஸ்லாத்துக்காக என்றிருந்தார். என்ன நடந்தது? அல்லாஹ்வுக்காக என்ற இஹ்லாஸ் இல்லாமல் போய் மக்களை வெல்ல வேண்டும், சமூகத்திலே மதிப்பு கிடைக்க வேண்டும், பள்ளி நிர்வாகத்திலே இடம் கிடைக்க வேண்டும், ஊரிலே தலைமைத்துவம் கிடைக்க வேண்டும் என்ற புறச்சிந்தனைகள் வந்தன. அல்லாஹ்வுடைய மார்க்கம் தூசியாகி போனது. மக்களுடைய செல்வாக்கை நோக்கி போனார்கள். வழிகேடு அங்கேதான் வந்தது. அன்பார்ந்தவர்களே, ஒரு காலத்திலே குர்ஆனும் சுன்னாவும் தான் அடிப்படை என்ற ஆழமான சிந்தனையோடு வாழ்ந்தவர்கள். குர்ஆன் சுன்னாவை நான் சொன்னால் நீங்கள் கேட்க வேண்டும், குர்ஆன் சுன்னாவுக்கு முரணாக சொன்னால் ஏற்கக்கூடாது என்று குர்ஆன் சுன்னாவை ஆழமாக பேசியவர்கள் எல்லாம் எப்பொழுது குர்ஆன் சுன்னா மக்களுக்கு மத்தியிலே போக வேண்டும் என்ற சிந்தனை விடுபட்டு என்னுடைய கருத்து மக்களிடத்தில் எதிர்பார்க்க வேண்டும், என்னுடைய ஆய்வு முடிவு மக்களிடத்திலே தாக்கம் செலுத்த வேண்டும், எனக்கு பின்னால் ஒரு ஜமாத்து திரள வேண்டும் என்ற வழிகட்ட சிந்தனை வந்ததோ, இஹ்லாசுக்கு முரணான முவஸ்ஸுதி சிந்தனை வந்ததோ, அப்பொழுது ஆழமான ஒரு வழிகேட்டை நோக்கி எங்களுடைய சமூகத்திலே பல பேர் போயிருப்பதை பார்க்கலாம்.